முன்னொரு காலத்துல ஒரு ஞானமுள்ள அரசர் ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த நாட்டுல ஒரு ஏழை விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் எவ்வளவுதான் உழைச்சாலும் அவரோட நிலைமை மட்டும் மாறவே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் அந்த நாட்டு அரசர் மக்களின் குறைகளை கேட்கும் நாள் வந்துச்சு. இந்த விவசாயம் தன்னோட இந்த நிலைமைய பத்தி அரசர்கிட்ட சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது மாற்றம் ஏற்படாதா அப்படிங்கிற ஆசையில அரசரை சந்திக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோட போறாரு. இவருக்கு அந்த அரசரை பார்த்ததும் தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போன மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு. அதே பூரிப்போட அரசரை பார்த்து, அரசே வணக்கம், நான் இந்த ஊரை சேர்ந்த விவசாயி. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த விவசாயத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இரவு பகல்னு பார்க்காம கடுமையா உழைக்கிறேன். ஆனாலும் என்னோட வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லையே. நான் என்ன தொழில் செஞ்சாலும் அதுல வெற்றி பெறணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தா நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு அரசரை பார்த்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. இதை கேட்ட அரசர் மெல்லிய புன்னகையோட, ஏனப்பா, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதை கேட்டால் உன் கேள்விக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெரிய காட்டுல ஒரு மரத்தோட கிளையில பறவை ஒண்ணு கூடு கட்டி இருந்துச்சு. அதுல நான்கு குஞ்சுகளும் இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் பலத்த மழை பெய்ய அந்த கூடு தண்ணீர்னால நிரம்பி போயிருந்துச்சு. நான்கு குஞ்சுகளும் பயந்து நடுங்க தாய் பறவையும் பதறி போயிடுச்சு. என் பிள்ளைகளே, பயப்படாதீங்க, அம்மா உங்க கூடவே இருக்கேன், நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு அந்த தாய் பறவை சொன்னதும் உடனே முதல் குட்டி பறவை ஒண்ணு, அம்மா எங்க போறது எங்க போறது அப்படின்னு பயந்துகிட்டே கேட்டுச்சு. உடனே அடுத்த குட்டி பறவை அம்மா பறவைய பார்த்து, அம்மா இப்ப நம்ம என்ன செய்யறது, நம்ம கூட்டு முழுவதும் தண்ணீரால நிரம்பிடுச்சு அப்படின்னு பதட்டத்தோட சொன்னுச்சு. மூணாவது குட்டி பறவை, அம்மா இந்த மழை எப்போ நிக்கிறது, நாம எப்போ இங்க இருந்து கிளம்புறது, இப்படி அடிக்கிற மழையில நம்மளால எப்படி பறக்க முடியும் அப்படின்னு கேட்க நாலாவது குட்டி பறவை மட்டும் அமைதியாவே இருந்துச்சு. அப்போ தாய் பறவை தன்னோட குஞ்சுகளை பார்த்து, பிள்ளைகளா, இதோ அந்த கிளையில ஒரு சின்ன பொந்து இருக்கு பாருங்க, அங்கதான் நாம எல்லாரும் இப்ப பறந்து போக போறோம், எல்லாரும் என் கூடவே வாங்க அப்படின்னு சொல்லி பறக்க ஆரம்பிச்சது. நான்காவது குட்டி பறவை மட்டும் உடனே தன்னோட சிறகுகளை அசைச்சு மெல்லமா பறக்க முயற்சி செஞ்சது. அதோட குட்டி சிறகுகளால முழுமையா பறக்க முடியல. ஆனாலும் பறக்கறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. மத்த மூணு பறவைகளும் எந்த முயற்சியும் செய்யாம இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. இந்த நேரத்துக்குள்ள நாலாவது குட்டி பறவை செயல்படவே ஆரம்பிச்சிடுச்சு. கடுமையான முயற்சிக்கு பிறகு தன்னோட தாய் பறவை சொன்ன அந்த பொந்துக்குள்ளையும் போயிடுச்சு. மத்த மூன்று பறவைகளும் எந்த முயற்சியும் செய்யாம தாய் பறவையோட உதவியை நாடியபடி அங்கேயே இருந்துச்சுங்க. தாய் பறவையும் நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு தன்னோட மத்த மூன்று குஞ்சுகளையும் அந்த பொந்துக்குள்ள அழைச்சிட்டு போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த மழையும் நின்னுச்சு. அந்த மூன்று குஞ்சுகளும் தான் முதல்ல வெளியில வந்து இந்த புது உலகையே பார்த்துச்சு இப்படின்னு அரசர் அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. உடனே அந்த விவசாயிய பார்த்து, இந்த கதையிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய் அப்படின்னு ஒரு கேள்வியையும் கேட்க, விவசாயி கொஞ்சம் யோசிச்ச பிறகு, அரசே, நாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காம, மழை எப்போ நிக்கும்னு காத்துக்கிட்டு இருக்காம, அடுத்து நாம என்ன செய்யணும்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்தா மட்டும் போதாது. எங்க போகணும்னு தெரிஞ்ச பிறகு உடனே செயல்பட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அரசர் தலையசைச்சபடி, சரியாக சொன்னாய். வெற்றிக்கு முக்கியமானது சரியான திசையில் செயல்படுவதுதான். அதை செயல்படுத்த உனக்கு தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும். அந்த நோக்கத்தை அடைய என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின் உடனே செயலாற்ற தொடங்க வேண்டும். சவால்கள் வரும்போது கேள்வி கேட்டு நேரத்தை வீணாக்காமல் அதற்கான தீர்வை கண்டுபிடித்து அதை நோக்கி செயல்பட வேண்டும். இந்த சூட்சுமத்தை தான் நீ உன் வாழ்க்கையிலும் பின்பற்ற வேண்டும். அதுதான் நீ எந்த தொழில் செய்தாலும் வெற்றி பெற உதவும். உன் தொழிலில் நீ வெற்றி காண வேண்டும் என்றால் முதலில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். அதன் பின் அதை எப்படியெல்லாம் செய்ய போகிறோம் என்பதையும் யோசிக்க வேண்டும். இப்படி சிந்தித்த பிறகும் யோசித்த பிறகும் அதை நம்மால் எப்படி செய்ய முடியும், நாம் எப்படி செய்ய போகிறோம் என்றெல்லாம் யோசிக்க கூடாது. இந்த தயக்கம் நம் செயலாற்றலை குறைக்கும். அதனால் ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும் என்றால் அதை பற்றி தீர்க்கமாக யோசித்த பிறகு அடுத்த நொடியே அதை செயல்படுத்த தொடங்க வேண்டும். தயங்கியபடியோ அல்லது மற்றவரின் உதவியை நாடியபடியோ இருந்தால் நம்மால் எதிலும் வெற்றி பெற முடியாது. தன் கையே தனக்கு உதவி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அரசர். அந்த விவசாயி அரசரோட ஞானத்தை கண்டு வியந்து போறாரு. புதிய உத்வேகத்தோடு தன்னோட கிராமத்துக்கு திரும்பி இனி கேள்விகளை மட்டுமே கேட்டுக்கொண்டு நிற்க கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருந்து தன்னோட நிலத்துல எந்த மாதிரியான மாற்றங்களை செய்யலான்னு யோசிச்சான். அதுக்கான கருவிகளை தேடி போனான். புதிய பயிர் வகைகளை பத்தி விசாரிச்சான். உடனடியா செயல்படவும் தொடங்கினான். சில வருஷங்கள்லயே அவன் ஒரு வெற்றிகரமான விவசாயியாவும் மாறுறான். அந்த வெற்றி அவனை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கூட்டிட்டு போச்சு. நாமளும் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பத்தி யோசிச்சிருப்போம். இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும்னு நிறைய கனவுகளை கூட கண்டிருப்போம். ஆனா அந்த கனவெல்லாம் கனவா மட்டுமே தான் இருக்குமே ஒழிய நம்ம வாழ்க்கையில அது எதுவுமே நடந்திருக்காது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? செயல்பாட்டு திறன் இல்லாததால தான். நாம இதெல்லாம் செய்யணும்னு யோசிச்சிருப்போம், அதை எப்படியெல்லாம் செய்யணும்னு கூட பிளான் பண்ணியிருப்போம். ஆனா ஏதோ ஒரு தயக்கம், ஏதோ ஒரு பயத்தால அந்த பிளான்ஸ் எல்லாம் சரியா எக்ஸிக்யூட் பண்ணாம அப்படியே ஐடலாவே இருப்போம். ஆக்ஷன் அப்படிங்கிற ஒண்ணு இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நாம பண்ண பிளானிங்கா இருக்கட்டும், இல்லை எதுவா வேணாலும் இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம டைமை தான் வேஸ்ட் ஆக்கும். உங்களுக்குள்ளேயும் ஏதாவது லட்சியம் இருந்துச்சுன்னா, நீங்க செய்யற தொழில நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிறுத்தி உடனடியா ஆக்ஷன்ல இறங்குங்க. அப்படி நாம இறங்கும் போதுதான் அதுல என்ன மாதிரியான தவறுகள் செஞ்சிருக்கோம், அதை நாம எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற சில அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கும். அந்த தோல்விகளும் அனுபவங்களும் மட்டும்தான் வெற்றியோட முதல் படி. நாம ஏதோ ஒண்ணு செஞ்சதுனால தான் ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அது வெற்றியாவும் இருக்கலாம், தோல்வியாவும் இருக்கலாம். ஒருவேளை நாம எதுவுமே செய்யலைன்னா அந்த இடத்துல எதுவுமே நடந்திருக்காது இல்லையா? நிறைய பேரோட வெற்றியை தடுக்கிற முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பயம், பதட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் விட முக்கியமான காரணம் தள்ளி போடுற பழக்கம் தான். நாம ஒரு விஷயத்த இன்னைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடும்போது அதை நம்மால எந்த காலத்திலயும் செஞ்சு முடிக்கவே முடியாது. இதுக்கும் ஒரு kutti kathai இருக்கு, அதையும் கேளுங்க. ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வாலிபன் ஒருத்தன். அவன் நல்ல அறிவாளி, நல்ல திறமைசாலி தான். ஆனாலும் அந்த அலுவலகத்துல அவனுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கிறது இல்ல. இதுக்கெல்லாம் ஒரே காரணம், அலுவலகத்துல கொடுக்கப்படுற எந்த வேலைகளையும் உடனே செய்யாம நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம்னு கடைசி நேரத்துல தான் செஞ்சு முடிப்பான். இதனால அவன் அறியாம அந்த வேலைகள்ல சில தவறுகளும் ஏற்படும். தன்னோட தவறு என்னங்கிறது அவனுக்கும் புரியுது. ஆனாலும் அந்த தள்ளி போடுற பழக்கத்துல இருந்து அவனால மீண்டு வர முடியல. அப்பதான் அந்த அலுவலகத்துக்கு சில நாற்காலிகள் தேவைப்பட்டுச்சுன்னு தச்சர் ஒருத்தர் வேலைக்கு வராரு. அந்த அலுவலகத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த எல்லாருமே எப்படியும் இந்த வேலை முடிய ஒரு வார காலம் ஆகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த தச்சர் இரண்டே நாட்கள்ல தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டாரு. இத பார்த்து அந்த அலுவலகத்துல இருந்த எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அந்த இளைஞனுக்கும் ஒரே ஆச்சரியம். உடனே அந்த தச்சர் கிட்ட போய், ஐயா, இந்த வேலையெல்லாம் முடிய எப்படியும் ஒரு வார காலம் ஆகும்னு நினைச்சோம், இத்தனை நாற்காலிகளையும் எப்படி இரண்டே நாட்கள்ல முடிச்சீங்க அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டான். அவரும் அவனோட கேள்விக்கு பதில் கொடுக்கிறாரு. தம்பி, இந்த மாதிரி நாற்காலிகள் செய்யறது, கட்டில் செய்யறது தான் எனக்கு தெரியும். சின்ன வயசுல இருந்தே அதுக்கு பழக்கப்பட்டுட்டேன். இதெல்லாம் என்னோட வேலைங்கிறதையும் தாண்டி இந்த வேலையை நான் ரொம்பவும் நேசிச்சு செய்வேன். இதை எல்லாத்தையும் கடமைக்கு செய்யணும்னு நினைச்சேன்னா இதையெல்லாம் என்னால உடனே செஞ்சு முடிச்சிருக்கவே முடியாது. இன்னும் ஒரு வாரம் காலம் இருக்கே, நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு சோர்வு ஏற்படும். இந்த குணம் என்ன நிதானமா வேலை செய்ய விடாது. நானும் என்னோட சோம்பேறித்தனத்தால இன்னொரு நாள் பாத்துக்கலான்னு ஒதுக்கி வைப்பேன். கடைசியில ஒரு வாரம் இல்ல பத்து நாட்கள் ஆனாலும் அந்த வேலையை என்னால செஞ்சு முடிக்க முடியாது. எத்தனை நாட்கள் ஆனாலும் இந்த வேலையை நான் தானே செஞ்சு முடிக்கணும். அதனாலதான் நான் எப்போதுமே நான் செய்யற வேலையை ரொம்ப பிடிச்சி இஷ்டப்பட்டு செய்வேன். அது எனக்குள்ள ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அந்த ஆர்வம் தான் இந்த வேலையை உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்தும். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டா நாமளும் நாம பாக்குற வேலையை ரொம்ப சுலபமா பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. இத கேட்ட பிறகுதான் அந்த வாலிபனுக்கு தன்னோட தள்ளி போடுற பழக்கத்துல இருந்து எப்படி வெளிவரணும் அப்படிங்கிற ஒரு யோசனை கிடைச்சது. அவர் சொன்ன வார்த்தைகளை அவன் தன்னோட வாழ்க்கையிலையும் பயன்படுத்த ஆரம்பிச்சான். இது அவனோட தள்ளி போடுற பழக்கத்துல இருந்து அவனை முழுமையா மீட்டெடுத்துச்சு. பொதுவா நாமளும் எந்த காரியத்தை செய்யணும்னு நினைச்சாலும் அதை தடுக்கிற முதல் விஷயம் என்ன தெரியுமா? தள்ளி போடுற அந்த பழக்கம் தான். இதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு நம்மளோட சோம்பேறித்தனமா இருக்கலாம். இல்லைன்னா அந்த செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடியே நம்மளால அதை செஞ்சு முடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற எண்ணம். இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த இரண்டு கதைகளும் இந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வா இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.